காடுவெட்டியார் அவர்களோட மறைவுக்கு அப்புறம் நடந்த எல்லா பிரச்சனைகளும் நாங்கள் குரல் கொடுத்துருக்கோம். அன்புமணி அவர்களுக்கு தலைமை பண்பு இல்லை, அவர் ஒரு தலைவராக இருக்கிறதுக்கே தகுதி இல்லைன்றது தான் முதல் குற்றச்சாட்டாக வச்சு இத்தனை நாள் சொல்லிட்டு இருந்தோம். எங்கள் தலைவர் ஐயா காடுவெட்டியார் அவர்களை வந்து நிறைய இடத்துல வந்து அவங்கள மறைக்கப்பட்டார். அவரோட புகழ் வரக்கூடாது, அவரோட புகழ்னால இவரோட வளர்ச்சிக்கு பாதிப்பாக இருக்குன்ற மாதிரி இவர் நினைச்சார். ஆனால் காடுவெட்டியார் அவர்கள் முழுமையாக பாமகவுக்கும் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் விசுவாசமாக இருந்தார். அன்புமணியை சிஎம் ஆக்கணுன்றதுல முழு முயற்சியாக தான் இருந்தார். இவர் வார்த்தைக்கு வார்த்தை அண்ணன் சொல்கிறது உண்மையாக சொன்னார். ஆனால் அன்புமணி அவர்கள் அண்ணன் அண்ணன் இத்தனை நாள் எல்லாம் போய் தான் சொல்லியிருக்காரு. அது வந்து இன்னைக்கு அவரோட சொந்த தகப்பனே சொல்கிறார் வெளியில வந்து இவரை கீழ்த்தரமாக நடத்தினது சரியில்லை, இன்னும் பலர்னு சொல்கிறாரு. அது அவர் தான் கொண்டாருன்றதை சொல்ல முடியாது அவர்னால. அதனால அந்த இடத்துல வந்து இன்னும் பல விஷயம் இருக்குது, அதை நான் அப்புறமா சொல்கிறேன்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டார். இத்தனை நாள் மௌனம் காத்தது ராமதாஸ் அவர்கள் செஞ்ச தப்பு. இதை முதலே சொல்லியிருந்தாங்கன்னா இந்த கட்சிக்கு ஒரு நல்ல விடிவு காலம் வந்திருக்கும். இதுக்கு முன்னாடி தமிழ்குமரன் அவர்களை இளைஞரணி தலைவராக போட்டாங்க. அது இன்னைக்கு சொல்லியிருக்காரு பத்திரிகையாளர் சந்திப்பில். அவர் போட்டது நான் கட்சி வளர்ச்சிக்காக போட்டேன், அவர் நீக்கிட்டாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை இப்போ இந்த ஒரு மாத காலமாக இந்த பாண்டிச்சேரி பொதுக்குழுல நடக்க ஆரம்பித்த பிரச்சனையை வந்து முகுந்தன் அவர்களை இளைஞரணி தலைவராக மறுபடியும் போட்டதில் வந்த பிரச்சனை தான். அப்போ அந்த இளைஞரணி ஒரு கட்சிக்கு இளைஞரணி தலைவர் எவ்வளோ முக்கியமான பதவின்றது அவருக்கு நல்லா தெரியும். அந்த பதவியில் அன்புமணி அவர்கள் தான் இருந்திருக்காரு.